அவங்க வீட்டுல இருந்து ஆளுங்க வரப்போறாங்க. அப்படி வந்தாங்கன்னா இவர்களுக்கு மகிழ்ச்சி, ஆனா இவர்களுக்கு பயம்.
பயம்.
வணக்கம் மக்களை, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வீடியோவில் வந்து விஜய் சேதுபதி சார் என்ன பேசினாரு, அப்புறம் இன்னைக்கு யார் வெளியே போக போறான்ற பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வாரங்களில் வந்து வீட்டிலேருந்து ஆள் வந்துருவாங்க. அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் வந்து வீட்டிலேருந்து ஆள் வந்துருவாங்க அடுத்தடுத்து. அப்படி வந்தாங்கன்னா, உள்ளே வந்தாங்கன்னா யார் யாருக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும், யார் யாருக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குன்ற மாதிரி ஹவுஸ்மேட்ஸை பார்த்து விஜய் சேதுபதி கேட்குறாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து விக்ரம கேட்குறாரு. விக்ரம் வந்து என்ன சொல்றாருன்னா, பார்வதி தான் பயப்படுவாங்க, பார்வதி வந்து அவங்க அம்மா அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க, அந்த கமருதீன் பிரச்சனைலேருந்து பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வினோத் என்ன கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாருன்னா, அவரும் அதே தான் சொல்றாரு, பார்வதி வந்து பயப்படுவாங்க, ஏன்னா நிறையா இது விஷயம் வந்து இந்த கேமரா மூலியமா அந்த பிக் பாஸ் வந்து நிறைய தடவை வந்து கண்டிச்சனால இது வந்து அம்மாவை பார்த்து அவங்க பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சபரி வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து மற்ற எல்லாத்துக்கும் ஃப்ரீஸ் டாஸ்க்கு, நமக்கு மட்டும் ஃப்ரீசர் டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அதை வந்து பார்வதியே சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து கனி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குற்ற உணர்ச்சி, அம்மா வந்தா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி பயத்தில் வந்து ஆதிரை இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சுபிக்ஷாவும் அவங்கள தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த fj பிரச்சனையிலேருந்து ஆதிரை வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்காங்க, அவங்க அம்மா வந்து fj என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பயந்துட்டு இருக்காங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து இன்னைக்கு வந்து யார் எலிமினேட் ஆகி வெளியே போகிறான்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு அடிப்படையை பற்றி பார்க்கும்போது கடைசியாக இருக்கிறது வந்து ஆதிரை தான் இருக்காங்க. அவங்க ஏற்கனவே எலிமினேட் ஆகி வெளியே போய் அப்படியே வைல்ட் கார்டு என்ட்ரியில் உள்ளே வந்திருக்காங்க மக்களே. ஆனால் கடைசியாக வந்து ஓட்டு அடிப்படையில் பார்த்தா இவங்க தான் கடைசியாக இருக்காங்க. யார்? ஆதிரை தான் கடைசியாக இருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கு வெளியே போகணும், அவங்க தான் வெளியே போயிடுவாங்க இன்னைக்கு. அதோட வந்து டபுள் எவிக்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக fj வெளியே போயிடுவார். சொல்லப்போனால் ஆதிரையும் fj வெளியே போகிற மாதிரி இருக்கும் மக்களே. இது என்ன நடக்க போகிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னைக்கு வீடியோவில். ஓகே மக்களே, யார் இன்னைக்கு வெளியே போவான்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.